வணக்கம், இது தமிழ் டியூபின் செய்திகள். பிள்ளையான் பிணையில் விடுதலை. பிள்ளையான் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். எம்.எஸ். சுமந்திரன் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகி தெரிவித்த ஆட்சேபனைகளை நிராகரித்த நீதிமன்றம் அவரை பிணையில் விடுதலை செய்துள்ளது. கொரோனாவை காரணம் காட்டி நினைவேந்தலை தடுக்க முயன்றால் கொரோனாவுக்கே அது பிடிக்காது. யாழ் நீதிமன்றத்தில் அனல் கக்கிய மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா சட்டமா அதிபர் திணைக்களத்தை முன்னிலையாக பணிப்பு. கொரோனாவை காரணம் காட்டி மாவீரர் நினைவஞ்சலியை தடுக்க முயன்றீர்கள் என்றால் அது கோவிட்-19க்கே பிடிக்காது. ஏனென்றால் கொரோனாவுடன் வாழ பழகும்படி அரசு சொல்கிறது. கொரோனாவுடன் வாழ பழகி மற்ற எல்லா விடயங்களையும் மீள ஆரம்பிக்கிறது. வடக்கு மக்கள் சுகாதார நடைமுறைகளை சிறப்பாக கடைபிடிக்கின்றார்கள் என கொரோனா தடுப்பு செயலணியின் தலைவர் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார் என நீண்ட சமர்ப்பணத்தை முன்வைத்தார் மூத்த சட்டத்தரணி என். ஸ்ரீகாந்தா. மாவீரர் நினைவஞ்சலியை நடத்தக்கூடாது என 38 பேருக்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாண போலீசார் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் தரப்பில் முன்னிலையான மூத்த சட்டத்தரணி என். ஸ்ரீகாந்தா நீண்ட சமர்ப்பணத்தை முன்வைத்தார். அவரது சமர்ப்பணத்தில் மாவீரர் தினத்தை இந்த வருடம் திடீரென தடை செய்ததன் காரணத்தை போலீசார் விளக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த வருடம் அதற்கு முதல் வருடமெல்லாம் மாவீரர் தினத்தை நாம் அனுஷ்டித்தோம். இதே போலீசார் தான் இங்கிருந்தார்கள். புலிகள் அழிக்கப்பட்டதாக அரசாங்கம் கூறியது. கடந்த வருடம் இல்லாத ஆபத்து இந்த வருடத்தில் புதிதாக என்ன ஏற்பட்டது? கொரோனாவை காரணம் காட்டி மாவீரர் நினைவஞ்சலியை தடுக்க முயன்றீர்கள் என்றால் அது கொரோனாவுக்கே பிடிக்காது. ஏனென்றால் கொரோனாவுடன் வாழ பழகும்படி அரசு சொல்கிறது. கொரோனாவுடன் வாழ பழகி மற்ற எல்லா விடயங்களையும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மக்கள் சுகாதார நடைமுறைகளை சிறப்பாக கடைபிடிக்கின்றார்கள் என கொரோனா தடுப்பு செயலணியின் தலைவர் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரே சட்டம் அமலில் உள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் மாவீரர் தினத்தை அனுட்டிக்க முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, மட்டக்களப்பு, திருகோணமலை நீதிமன்றங்கள் தடை விதித்துள்ளன. மல்லாகம் நீதிமன்றம் கட்டுப்பாடுகளுடன் அனுமதி அளித்துள்ளது. பருத்தித்துறை நீதிமன்றத்தில் போலீசாரே மனுக்களை வாபஸ் பெற்றுவிட்டனர். நாட்டில் ஒரே சட்டம் என்கின்றார்கள். குறைந்தபட்சம் யாழ்ப்பாணத்தில் கூட ஒரே சட்டம் கிடையாது. போலீசாரை இதில் குறை கூற முடியாது. அவர்கள் வெறும் கருவிகள். அவர்களை ஏவி விட்டவர்களையே கேட்க வேண்டும். ஆனால் அதை அவர்களிடம் கேட்க முடியாது. குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு 106 கீழ் இந்த வழக்கை போலீசார் தாக்கல் செய்ய முடியாது. ஆனால் போலீசார் அந்த சட்டக்கோவையின்படி வழக்கு தொடர்ந்து துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள். தொடர்ந்து இந்த விடயத்தில் இழுபறிப்பட்டுக் கொண்டிருக்க முடியாது. இதை தெளிவாக விவாதித்து ஒரு முடிவை நாம் காண வேண்டும். அதனால் சட்டமா அதிபர் திணைக்களத்தை சேர்ந்த ஒருவரை அழையுங்கள். நாம் இது பற்றி விரிவாக எமது தரப்பை முன்வைக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதிநிதி ஒருவரை முன்னிலையாக உத்தரவிட்ட யாழ் நீதவான் நீதிமன்றம் வழக்கை பிற்பகல் 3 மணி வரை ஒத்திவைத்தது. பிற்பகல் 3 மணிக்கு மீண்டும் விவாதம் இடம்பெறும்.
மாவீரர் நாள் தடை வழக்கு யாழ் நீதிமன்ற தீர்ப்பு மாலை 3 மணிக்கு. மாவீரர் தினத்துக்கு தடை கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் யாழ்ப்பாண போலீசார் தொடர்ந்த வழக்கில் தீர்ப்பு பிற்பகல் 3 மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாவீரர் தினத்தில் அஞ்சலி நிகழ்வை நடத்த 38 பேருக்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாண போலீசார் தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இருதரப்பு வாதங்களின் பின்னர் வழக்கின் தீர்ப்பை மாலை 3 மணிக்கு அறிவிப்பதாக நீதவான் அறிவித்துள்ளார். தமிழ் கட்சிகள் இன்று மீண்டும் கூடுகின்றன. வடமராட்சியில் அஞ்சலி நிகழ்வு. தமிழ் தேசிய கட்சிகள் இன்று மீண்டும் கூடி பேச உள்ளனர். உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது குறித்து புதிய ஏற்பாடு ஒன்றை இன்று அவர்கள் அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வது குறித்து தமிழ் கட்சிகள் ஏற்கனவே கூடி ஆராய்ந்த போது 27ஆம் தேதி அனைவரும் ஒன்று கூடாமல் காலையிலிருந்து மாலை வரை துயிலும் இல்லங்களுக்கு சென்று அஞ்சலித்து விட்டு வர வேண்டும் என திட்டமிடப்பட்டது. எனினும் போலீசார் நீதிமன்றங்களின் ஊடாக தடை உத்தரவுகளை பெற ஆரம்பித்த பின்னர் மீண்டும் கூடிய தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் துயிலுமில்ல ஒழுங்கமைப்பாளர்கள் 27ஆம் தேதி வீட்டிலிருந்து அஞ்சலிக்க கோருவதென்றும் வீடுகளின் முன்பாக தீபாவளி ஏற்ற அழைப்பு விடுவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது. இதுகுறித்து இன்று கூடி பகிரங்க அறிவிப்பு விடுவதென தீர்மானித்திருந்தனர். எனினும் நேற்று நெல்லியடி, பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை போலீசார் அஞ்சலி நிகழ்வுக்கு தடை கோரும் மனுக்களை மீள பெற்றுவிட்டுள்ளனர். தற்போதைய நிலையில் வடமராட்சி பிரதேசத்தில் எந்த தடையும் இல்லை. அதாவது இந்த மனுக்கள் தாக்கல் செய்வதற்கு முன்னர் என்ன நிலைமை இருந்ததோ அதே நிலைமையே உள்ளது. இதேவேளை மல்லாகம் நீதிமன்றத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சுகாதாரம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டங்களை மீறாத விதத்தில் அஞ்சலியை செய்ய அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, மட்டக்களப்பு, மூதூர் நீதிமன்றங்களூடாக தடை உத்தரவுகளை அந்தந்த பகுதி போலீசார் பெற்றுள்ளனர். யாழ்ப்பாண நீதிமன்ற பகுதியில் தடை கோரப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இது தவிர அனைத்து அரசியல் பிரமுகர்களுக்கும் அஞ்சலி தடை உத்தரவை பெற கோப்பாய் போலீசார் முயற்சிக்கின்றார்கள். அந்த வழக்கும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இந்த புதிய சூழலில் எவ்வித அஞ்சலி நிகழ்வுகளையும் நடத்துவது என்பது பற்றி ஆராய தமிழ் கட்சிகள் இன்று மீண்டும் கூடவுள்ளது. கோட்டபாயவுக்கு யாழ் நீதிமன்றம் அனுப்பிய அழைப்பாணையை ரத்து செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம். இலங்கையின் 2 மனித உரிமை ஆர்வலர்கள் காணாமல் போனது தொடர்பாக ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அழைப்பாணையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று ரத்து செய்துள்ளது. லலித் வீரராஜ், குகன் முருகானந்தன் ஆகியோர் யாழ்ப்பாணத்தில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தனர். யுத்தம் முடிந்த பின்னர் இராணுவத்தின் முழுமையான கட்டுப்பாட்டில் யாழ்ப்பாணம் இருந்தபோது இந்த கடத்தல் காணாமல் போனமை நடைபெற்றது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் 2019ஆம் ஆண்டின் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலின் முன்னதாக கோட்டபாய நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்ட போதும் பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி அவர் முன்னிலையாகவில்லை.
ஆனால் பின்னர் தேர்தல் பிரச்சாரத்துக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்தார். உரிமைகள் மற்றும் அரசியல் ஆர்வலர்கள் லலித் குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் ஆகியோர் உலக மனித உரிமை தினத்துக்கு ஒரு நாள் முன்னதாக 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அன்று காணாமல் ஆக்கப்பட்டனர். அவர்கள் கடைசியாக யாழ்ப்பாணத்தில் உள்ள கைதடி பகுதியில் காணப்பட்டனர். வீரராஜ் மற்றும் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போன நேரத்தில் 2009 போர் முடிவடைந்த காலத்திலும் அதற்கு பின்னரும் வடக்கு மாகாணத்தில் காணாமல் போனதை ஆவணப்படுத்தி வந்தனர். அவர்களுக்கு புலனாய்வுத்துறையின் அச்சுறுத்தல் இருந்ததாகவும் படையினரே அவர்களை கடத்தி காணாமல் ஆக்கியதாகவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றனர். யாழ் நகர உணவகத்திலிருந்து சடலம் மீட்பு, பணியாளர்களுக்கு வெளியில் செல்ல தடை. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் உணவகத்தில் பணியாற்றுவதற்காக 3 தினங்களுக்கு முன்னர் தென்னிலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் மீட்கப்பட்ட உணவகத்தில் கடமையாற்றுகின்ற பணியாளர்கள் வெளியேறுவதற்கு போலீசாரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளதோடு போலீசார் தீவிர கண்காணிப்புக்குள் உணவகம் கொண்டு வரப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபருக்கு நீரிழிவு நோய் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தென்னிலங்கையிலிருந்து வருகை தந்தவர் என்ற அடிப்படையில் மாதிரிகள் எடுக்கப்பட்டு PCR பரிசோதனைகள் இன்று மேற்கொள்ளப்பட உள்ளதாக செய்தி தெரிவிக்கின்றது. யாழ் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்தவர் தமிழகத்தில் கரையொதுங்கிய நிலையில் கைது. மீனவரா, கடத்தல்காரர்களுடன் தொடர்பு பட்டவரா? பல கோணங்களில் விசாரணை. சீரற்ற காலநிலையினால் தமிழகம் நாலுவேதப்பதி கடற்கரையில் கரையொதுங்கிய யாழ் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த விஜயமூர்த்தி, வயது 23 என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த நபர் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது காலநிலை சீரின்மையினால் படகு கரையொதுங்கியதாக கூறப்பட்டுள்ளது. ஆனாலும் அவருடைய படகில் மீன்பிடி உபகரணங்கள் எதுவும் இல்லை என கூறப்படுவதோடு குறித்த நபர் கடத்தலில் ஈடுபடும் நோக்கில் தமிழகம் சென்றாரா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சியில் முதியவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டது எவ்வாறு? திணறும் சுகாதார பிரிவு, போத்தல் தண்ணீர் விநியோகஸ்தர்கள் மீது பரிசோதனைக்கு தீர்மானம். கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒருவருக்கு கோவிட்-19 தொற்றுக்குள்ளான நிலையில் மாவட்டத்துக்குள் நுழைபவர்களை 14 நாட்கள் தனிமைப்படுத்த இன்று காலை நடைபெற்ற மாவட்ட கோவிட்-19 தடுப்பு செயலணியின் கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 10 மணிக்கு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட செயலர் திருமதி ரூபாவதி கேதீஸ்வரன் கூறியுள்ளார். இதன்போது வெளி மாவட்டத்திலிருந்து வருவோர் 14 நாட்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. மேலும் கிளிநொச்சியில் தொற்றுக்குள்ளான வயோதிபர் வேலை செய்கின்ற கடைக்கு வந்து செல்லுகின்ற போத்தல் தண்ணீர் விநியோகஸ்தர்கள் மீது சுகாதார பிரிவினர் கவனம் செலுத்தியுள்ளதுடன் விநியோகஸ்தர்கள் இருவரை தனிமைப்படுத்தி PCR பரிசோதனைகளை நடத்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.